ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உமா, உடங்குடி உமா. இன்றைக்கி ஒரு 45 லிட்டரு பயணி வந்து நம்ம கருப்பட்டிக்கு ஊற்றிருக்கேன். ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, அவங்க இன்றைக்கி தனியாக ஊற்றிருந்தேன். இது வந்து நம்ம சிரட்டை பருத்துறது. அதாவது இது கருப்பட்டி வந்து அந்த சுத்து பருவம் வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம சிரட்டை பருத்தி நம்ம அதில் ஊற்றிட வேண்டியதான். இந்த சுத்து பருவத்துக்கு இந்த சுத்து பருவம் வந்து கரெக்டாக எடுத்தால் மட்டும்தான் சிரட்டையில் நல்லா உளும்ப தருங்க. இல்லைன்னா சிரட்டையை ஒட்டிக்கிடும், அது வராது சில சமயங்களில். ஸோ இது வந்து ஊற்றினா நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். சிரட்டை இப்படி தான் பரத்துன்னு பார்த்துருங்க. இது பருத்தி நம்ம அது சுத்து பருவம் சூப்பரான கருப்பட்டி கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா Uway Organic number contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.